பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்த ராணி வந்து அந்த கோயிலுக்குள்ளே போகலான்னு இருக்கிறாங்க. என்னையா அந்த கோயிலை பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ராணி நீ கொஞ்சம் அதிகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க, கம்மியாக யோசி கம்மியாக யோசிங்கிற மாதிரி அவங்க கையில் கட்டியிருக்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லிகிட்டு இருக்கு. நான் தான் இருக்கேன்ல நம்ம சித்தார்த் வந்து சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இங்கே என்னையா எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் உள்ளுக்குள்ளே வந்து பெரிய ஒரு குகை மாதிரி போகுது. அந்த குகைக்குள்ளே வந்து அப்படியே வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட தூண்லாம் வந்து இருக்குது. அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. போக போக எனக்கு என்னமோ மாதிரி இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. விடு ராணி, நான் தான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சித்தார்த்தும் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம மனோவும் தமன்னாவும் வந்து அந்த மந்திரவாதியை பார்க்கலான்னு வராங்க. நீங்கள் தான் வந்து இப்போ ராணி சித்தார்த்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லணும். ராணி சித்தார்த்தும் வந்து விளிம்பில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நமக்கு நடக்கிறதெல்லாம் வந்து நமக்கு நல்ல விதமாக தான் நடக்க போகுது. இன்னும் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து எல்லாமே வந்து நல்ல விதமாக நமக்கு முடிய போகுது, நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது மனோ வந்து நம்பாமல் இருக்காங்க. உடனே வந்து அவங்க மந்திர சக்தி மூலியமாக பயன்படுத்தி பார்க்குறாங்க. பார்த்தா காடு தான் தெரியுது தவிர அந்த இடத்துல வந்து கோவில் இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, என்ன ஆச்சு உங்களுக்கே வந்து தெரியல. ஆனால் இப்போ காடு மாதிரி தெரியுது இல்லை, அந்த இடத்துல தான் கோயில் வந்து இருக்குது. ஆனால் அந்த கோயில் வந்து சித்தார்த்துக்கும் ராணிக்கும் மட்டும்தான் தெரியும் தவிர வேறு யார் கண்ணுக்கும் தெரியாது தானே இவரே வந்து அந்த வயசான தாத்தா மாதிரி வந்து சொன்னாப்புல. அது வந்து இவர் மறந்துட்டார் போல இருக்குது. உடனே வந்து கழுத்தில் வச்சிருக்கிற ருத்ராட்ச கொட்டையை அப்படியே வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து அப்படியே வந்து மந்திரம் வந்து சொல்லிவிட்டு அதை அப்படியே வந்து தூக்கி வீசுறாங்க. வீசினோடனே ஒரு பூதம் மாதிரி வந்து வருது. வந்தோடனே நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு தெரியாதா, உன்னோட மந்திர சக்தியெல்லாம் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி தெரியாது, உன் கண்ணுக்கே அந்த கோயில் தெரியாதுன்னு தானே சொன்னேன். ஆமாம் தானே, நான் தான் சொன்னேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து போகிறாங்க. இவரே மறந்துட்டாராம், இவரே என்ன பெரிய மந்திரவாதியா அப்படின்னு சொல்லி மனம் வந்து யோசிக்கும்போது திருப்பி அந்த மாயாஜாலம் மூலிமா அந்த ருத்ராட்ச கொட்டை வந்து தூக்கி போட்டாங்கன்னு சொன்னல, அதை வந்து அப்படியே வந்து இவங்க கைக்கு வந்து வருது. சரி வேறு வழியில் ஏதாவது ஒன்று பார்க்க முடியுதான்னு சொல்லி நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணுறாங்க. மனோ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, அவர் சக்தி வந்து ஏகப்பட்ட சக்தி வந்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு உதவி பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதை விட இவர் வந்து ஏகப்பட்ட மாயாச்சாலம்லாம் தெரிஞ்சவராக இருக்காங்க. நீ வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்காதுன்னு சொன்னோன்னே மனோ மட்டும் அமைதியாக இருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து வந்து போகிறாங்க. ஆயிரம் தூண் ரெண்டாயிரம் தூண் கிட்டே இருக்கும் போல இருக்குது. அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க உள்ளுக்குள்ளே. என்னையா போக போக வந்து போய்கிட்டே இருக்குது, ஒன்றும் தெரியலையே, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது அப்போன்னு பார்த்து ஜல் ஜல்லுங்கிற மாதிரி சவுண்டெல்லாம் கேட்குது. என்னையா என்னமோ வித்தியாசமான சத்தம்லாம் கேட்குது அப்படின்னு சொல்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க வேகமாக வந்து ஒரு இடத்துக்கு நேராக வந்து போகலான் இருக்காங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான கதவு இருக்குது. அதை திறந்தோன்னு வந்து அங்கேருந்து சத்தம் வந்து செம்மையாக கேட்குது. சித்தார்த்துங்க நம்ம ராணி வந்து அப்படியே வந்து காதை வந்து கவர் பண்ணிக்கிறாங்க.
உட்காந்துடுறாங்க கீழே. உடனே அந்த சத்தம் வந்து நின்றுது. என்னையா ஏதோ ஒன்று வேகமாக கத்துன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நடுவில் வந்து அந்த இடத்துல ஒரு பொருள் மாட்டு நின்றுக்கிட்டே இருக்குது. சித்தார்த் வந்து அவசரப்பட்டு அந்த பொருளை வந்து தொட்டுட்டாங்க. தொட்டோன்னே அவர் வந்து தொண்ணூறு வயசு தாத்தா மாதிரி அப்படியே கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராணிக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் வந்து நடமாட்டம் இருக்குங்கிற விஷயத்த மட்டும் ராணி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்னையா சித்தார்த் இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, ராணி நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, எந்த நேரத்தில் வேணால் என்ன வேணால் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து ராணியை வந்து பின்னாடியிலேருந்து ஒரு கை மட்டும் வந்து அப்படியே வந்து பிடிக்குது. பிடிச்சோன்னு வந்து ராணி வந்து தட்டி தட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அது வந்து சமாளிக்க முடியல நம்ம ராணியால். ராணி வந்து பொத்து பொத்துன்னு கீழே வந்து விழுவுறாங்க. கீழே விழுவுறப்ப தான் வந்து ஒரு பெரிய ஒரு பொருள் மாதிரி இருக்குது, காய்கறி கட் பண்ணுற பொருள். அதை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து அதை வச்சு சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க.
மூலிமா அந்த கை வந்து நவுந்து நவுந்து.
வந்து வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படியோ வந்து ராணி வந்து சமாளித்து அந்த கையில் வச்சுக்கிற பொருளை வச்சு சமாளிச்சிடுறாங்க. ராணி வந்து அந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிடுறாங்க போல இருக்குது. ஒரு பக்கம் சித்தார்த்தை எப்படி கொண்டு வர போகிறோம்னு தெரியலையே, சித்தார்த் இதை தானே தொட்டாங்கன்னு சொல்லி அந்த மிதந்துக்கிட்டு இருந்துச்சு. சித்தார்த் வந்து அந்த ஒரு பொருளை தொட்டோன்னு வந்து கீழே வந்து தொண்ணூறு வயசு தாத்தா மாதிரி ஆனாங்கன்னு சொன்னல, அதை வந்து இது மாதிரி பண்ணுறாங்க. பண்ணோன்னே சித்தார்த் மாட்டுக்கும் வந்து எந்திரிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சூப்பர்மா, நீ வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து சொல்லுவேன் எப்போதும் போல், ராணி தைரியமாக இரு தைரியமாக இருன்னு. ஆனால் எல்லா பிரச்சனையிலேருந்து ராணி தான் புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணுறா. தெரியலையா அந்த இது வந்து எனக்கு கீழே தள்ளி விட்டோன்னே எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. ஆனால் கைக்கு நேராக இந்த ஒரு பொருள் இருக்குது பார்த்தியா, இதை வச்சு தான் நம்மளை வந்து காப்பாற்றுனது அப்படின்னு சொல்லும்போது சரி அந்த பொருளும் எதுக்கும் எடுத்துகிட்டே வருவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னையா எந்த பக்கம் போகிறதுன்னு ஒன்றுமே புரியலையே, ரைட்டு போகிறதா லெஃப்ட்டு போகிறதா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து ஏதோ ரகசிய அறைன்னு அங்கே எழுதியிருக்கு பாரு, அந்த அறைக்கு வந்து போகலான்னு சொல்லும்போது அப்படியே வந்து அந்த ரகசிய அறைக்குள்ளே வந்து போகிறாங்க. ஆனால் மேலே வந்து ரகசிய அறைன்னு தான் எழுதியிருக்கு. டக்குன்னு வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே வந்து உள்ளே வந்துடுறாங்க. என்னையா சுற்றி சுற்றி பார்த்தா எதுவுமே வந்து புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்துக்கு வந்து அப்போ தான் வந்து பல்பேரியுது. யாரும் ரகசிய அறைன்னு எழுதுவாங்களா, இல்லை நம்மளை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து இங்கே எதுவும் வந்து வேற ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, ஏமாத்துறதுக்காக கூட இருக்கலாம்ல, இந்த ரூமை விட்டு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போகலான் இருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துல மாயாஜாலம் மூலியமாக ஒரு விஷயம் வந்து நடக்குது. நல்ல வேளை அங்கேருந்து வந்துட்டோங்கிற மாதிரி ராணி சித்தார்த்து வந்து யோசிச்சுட்டு அப்படியே வேக வேகமாக வெளில வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொரு குகை மாதிரி தெரியுது. அந்த குகைக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே போய்கிட்டே இருந்தால் அதில் ஒரு பிரம்மாண்டமான கதவு இருக்குது. முதல்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி ராணி ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கல்லில் வந்து அப்படியே எழுதிக்கிட்டே இருக்குது. ஆனால் தூரத்தில் இருக்கறனால எதுவும் தெரியல அப்படின்னு ராணி வந்து சொல்கிறாங்க. சரி நான் பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த்து மாட்டுக்கும் அப்படியே வந்து குனிஞ்சு அந்த கல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த சாய்வு போடுற ஓட்ட வழியாக. உடனே வந்து சித்தார்த்துக்கு ஒன்றும் புரியல, தமிழில் தான் எழுதியிருக்குன்னு தெரியுது, ஆனால் கிட்டக்க பார்த்தா வந்து நான் படிச்சிருவேன் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. உடனே வந்து இதுக்கான சாவியை வந்து கண்டுபிடிக்காமல் நம்மளால் எப்படி வந்து இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லி ராணி மாட்டுக்கும் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. சித்தார்த்தும் திங்க் பண்ணுறாங்க. அப்போ தான் ராணிக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது. ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி போகிறாங்க. சித்தார்த் ஏதோ ஒரு பொருளை வந்து தொட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பொருளை வந்து அந்த காய்கறி கட் பண்ணுற பொருளை வச்சு டிஷும் டிஷும் பண்ணாங்கன்னு சொன்னல, அது பண்ண உடனே ஒரு பெரிய பிரம்மாண்டமான சாவி வந்து இருக்குது. சித்தார்த் இது மாதிரி வந்து நீ தொட்டல்ல, அதுக்கப்புறம் இங்கேருந்து இது சாவி வந்து விழுந்துச்சு, அந்த சாவி இங்கே தான் இருக்குது, இதை போட்டு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த சாவி வச்சு திறந்துடுறாங்க. அந்த ரூம்குள்ளேயும் வந்து பத்திரமா வந்து போயிடுறாங்க நம்ம சித்தார்த்தும் ராணியும். இந்த விஷயத்தை மட்டும் படிக்கலாம்யா, எனக்கு என்னையா ஒன்றுமே தெரிய மாட்டேதுன்னு ராணி சொன்னோன்னே சித்தார்த் வந்து நான் படித்து சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த பசுபதி வந்து பசுபதிக்கு என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து தெள்ள தெளிவாக வந்து போட்டிருக்கு. யோ என்னால் புரிஞ்சிக்க முடியுது ஐயா, அப்போனா பசுபதி வந்து அந்த இடத்துல இருக்காங்க, இவங்க வந்து மூணு நாளுக்குள்ளே வந்து நம்ம பசுபதியை காப்பாற்ற முடிஞ்சாதான் உண்டு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்போனா இதுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கும், எப்படி வந்து பசுபதியை வந்து நம்ம காப்பாற்ற போகிறோங்கிற விஷயமும் இருக்கும், தெளிவாக படியாங்கிற மாதிரி ராணி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து சைலண்ட்டாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மனோவும் தமனாவும் இந்த பக்கம் காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் இவர் பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம இந்த வாட்டி ஜெயிப்போமா, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. அந்த கோயிலேருந்து ராணியும் சித்தார்த்தும் வெளியே வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனையாயிடும். அதுக்கப்புறம் இவர் மந்திர சக்தி மூலியமாக பார்த்தாருன்னா நிச்சயம் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்தால் ராணியும் சித்தார்த்தும் எங்கே இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் இப்போதைக்கு ராணியும் சித்தார்த்தும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரில. ஏற்கனவே வந்து பல வாட்டி வந்து ராணியும் சித்தார்த்தும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த இச்சாதாகினியே வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி அந்த ஓலைச்சுவடி ரகசியம் மூலியமாக எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பாக்கக்கே வந்து சவால் விட்டால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப அந்த இடத்துல பசுபதியை வந்து கூப்பிட்றாங்க. உனக்கு என்னென்ன வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. பசுபதிக்கு வந்து ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு பத்தலை பத்தலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க கூட வந்து நாலஞ்சு பேரை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. மந்திரவாதி வந்து பசுபதிக்கு என்னென்ன சக்தி இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் எல்லாரும் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து போங்க, போய் வந்து சித்தார்த்தும் ராணியும் வந்து எப்படி இருந்தாலும் அந்த கோயிலை விட்டு வெளியில் வரணும்னு பார்ப்பாங்க, நீங்கள் வந்து தடுக்கணுங்கிற மாதிரி அந்த மந்திரவாதி வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து அந்த கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.